வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். கோகுல வாசனே கோபால கிருஷ்ணனே எனும் தலைப்பில் எழுதி இசையமைத்து பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கோகுல வாசனே கோபால கிருஷ்ணனே. கோகுல வாசனே கோபால கிருஷ்ணனே, கோகுல வாசனே கோபால கிருஷ்ணனே, குழந்தை கண்ணனே குழலின் கேசவா, குழந்தை கண்ணனே குழலின் கேசவா, மழலை மொழியிலே மனதை ஈர்த்தவா, வெண்ணை உண்டவா மண்ணை தின்றவா, உன்னில் உன்னையே உன்னை வைத்தவா, வெண்ணை உண்டவா மண்ணை தின்றவா, உன்னில் உன்னையே உன்னை வைத்தவா, கோகுல வாசனே கோபாலகிருஷ்ணனே. குழலின் இசையிலே குழையும் பசுக்கலாம் செழுமையாகவே சிரிக்கும் யாவுமே, அழகு பெண்களும் சூழ்ந்த போதிலும் அகத்தில் நைஷ்டிக பிரம்மச்சாரமே, அழகு பெண்களும் சூழ்ந்த போதிலும் அகத்தில் நைஷ்டிக பிரம்மச்சாரமே, கோகுல வாசனே கோபாலகிருஷ்ணனே. இம்சை செய்திடும் கம்சன் தன்னையே அழித்து காக்கவே பிறந்து வந்தவா, மெய்மை போலவே பொய்மை பேசுது, மெய்மை சிலதுமே பொய்மையானது, மெய்மை போலவே பொய்மை பேசுது, மெய்மை சிலதுமே பொய்மையானது, கோகுல வாசனே கோபாலகிருஷ்ணனே. ஒழுக்கமின்றியே பக்தி போகுது, விழுப்பம் போலவே வேடம் போடுது, ஒழுக்கமின்றியே பக்தி போகுது, விருப்பம் போலவே வேடம் போடுது, தாக்கி அழித்திடும் தீது யாவுமே நாட்டில் எங்குமே வாட்டி வதைக்குதே. கோகுல வாசனே கோபாலகிருஷ்ணனே, நன்மை விளையவே நிலத்தில் எங்குமே இன்னல் நீக்கியே இனிமை காணவே. சின்ன கண்ணனே சிங்கார மன்னனே, மண்ணில் மீண்டுமே பிறந்து வருகவே. சின்ன கண்ணனே சிங்கார மன்னனே, மண்ணில் மீண்டுமே பிறந்து வருகவே. கோகுல வாசனே கோபாலகிருஷ்ணனே, பிறந்து வருகவே விரைந்து வருகவே, பிறந்து வருகவே விரைந்து வருகவே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
குணமும் நிறைந்தே நடை போடு.
ஆம், அருமையான ஒரு பாடலை இயற்றி தானே இசையமைத்து பாடியிருக்கின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகளையே. அருமையான பாடல் இனிமையாக பாடியிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
பேசு.
நேயர்கள் இதுவரை கேட்டது பாடுவோர் பாடலாம், கேட்போர் கேட்கலாம்.
குணமும் நிறைந்தே நடை.
ஆம், திங்கள் தோறும்.